சரிந்திருந்த அமெரிக்க பங்குச் சந்தையானது மீண்டும் உயரத்திற்கு வந்திருக்கின்றது. குறிப்பாக சொல்லப்போனால் நேர்களே, இந்த ஆட்டோமொபைல் இண்டஸ்ட்ரியினுடைய பங்குகள் பிரித்து கொண்டு மேலே வந்திருக்கின்றது. பின்னணி என்ன அப்படி என்று சொன்னால், கனடா மீதான ஆட்டோமொபைல் இம்போர்ட்ஸுக்கு எதிரான வரி விதிப்பை ட்ரம்ப் தரப்பு தற்போது தற்காலிகமாக நிறுத்துவதற்கு முடிவெடுத்திருக்கின்றது. இதனால் தான் இந்த பங்குச் சந்தைகள் உயரத்திற்கு வந்திருக்கின்றது என்று சொல்லப்படுகின்றது. குறிப்பாக சொல்லப்போனால், அமெரிக்காவில் இருக்கின்ற பல நிறுவனங்கள் மாற்று வழித்தடங்களின் ஊடாக தங்களுடைய ஆட்டோமொபைல் பார்ட்ஸை எடுக்க வேண்டிய தேவை இருக்கின்றது. அதற்கு காலம் போதாமல் இருப்பதன் காரணமாக தற்காலிகமான ஒரு தீர்வை வழங்குவதற்காக கனடியன் ஆட்டோ இண்டஸ்ட்ரிக்கு இந்த வரி விலக்கை வழங்குவதற்கு ட்ரம்ப் தரப்பு முடிவெடுத்திருப்பதாக செய்திகள் வெளியாகி இருக்கின்றது. இதேவேளை வெகு விரைவிலே அமெரிக்காவிலே வைத்து இந்த வாகன உதிரிப்பாகங்களை உற்பத்தி செய்வதனூடாக ஒரு தன்னிறைவை பெற்றதன் பிற்பாடு வரி விதிப்புகள் மீண்டும் விதிக்கப்பட வாய்ப்பிருப்பதாக சொல்லப்படுகின்றது. அந்த டைமிலே அமெரிக்கன் பங்குச் சந்தைகள் பெரிதாக ஆட்டம் காணாது. ஆனால் உடனடியாக இந்த வரி விதிப்பை செய்கின்ற போது அந்த சப்ளை செயினிலே ஒரு பெரும் நெருக்கடி ஏற்படும். ஆகவே அதை தவிர்ப்பதற்காக ட்ரம்ப் தரப்பு இந்த முடிவை எடுத்திருக்கின்றது என்று சொல்லப்படுகின்றது. இது கனடாவிற்கும் ஒரு சுதாகரித்துக் கொள்வதற்கு போதுமான ஒரு காலகட்டத்தை கொடுக்கும் என்று எதிர்பார்க்கப்படுகின்றது. கனடாவை பொறுத்தவரையிலே அவர்களும் தங்களுடைய உற்பத்திகளுக்கு மாற்று சந்தையை தேட வேண்டிய ஒரு தேவை ஏற்பட்டிருந்தது. ஆகவே சற்று நிதானித்து ஒரு உற்பத்தி சந்தையை தேடுவதற்கு அவர்களுக்கும் ஒரு காலம் கிடைத்திருக்கின்றது. இது இரண்டு தரப்புக்குமே ஒரு வின் வின் சிச்சுவேஷனாக வரும் என்று எதிர்பார்க்கப்படுகின்றது. நேர்களே, கனடிய செய்திகளை உடனுக்குடன் பெற்றுக்கொள்ள சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் செய்திருப்பதோடு நம்முடைய கனடிய செய்திகளுக்கான வாட்ஸ்அப் குழுவில் இணைந்திருப்பதை உறுதிப்படுத்திக் கொள்ளுங்கள். நன்றி.